வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 குரோதி தமிழ் வருட புத்தாண்டு பலன்கள் துளாராசி பார்க்க இருக்கிறோம். தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் 14ஆம் தேதி நடக்கிறது. இந்த குரோதி வருடம் துளாராசிக்கு எப்படி இருக்கு? எப்பவுமே ஆண்டு பலன்லாம் அது ஆங்கில புத்தாண்டு பலனாக இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டு பலன், குரு சனி ராகு கேதுனுடைய பயிற்சியை வச்சு தான் இந்த பலன் சொல்லப்படுகிறது. துலா ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது கண்டிப்பாக நல்ல அறிவு ஆற்றல், உயர் சொகுசு வாழ்க்கை, அதிர்ஷ்டம், செல்வம், புகழ் இது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. 6ஆம் இடத்தில் ராகுவும் 12ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கிறது, அதை விட சிறப்பு. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நோய் நொடி, கடன், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, பிரச்சனை இவை அனைத்திலும் இருந்து விடுதலை. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணும்? பாக்கியாதிபதி விரையாதிபதி பலனை அப்படியே செய்யும். வெளியூர் வெளிநாடு என அனுப்பி அதன் மூலம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தொழில் மூல வளர்ச்சி, ரகசியம் ரகசிய நண்பர் மூலமாக வருமானம், சூதாட்டம், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில் செய்வது, அதன் மூலம் வளர்ச்சியை கொடுக்கும். மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு கேதுவும் உள்ளது, சனி பகவான் உள்ளார். மே 1ஆம் தேதி இந்த வருடத்தில் ஒரே ஒரு பயிற்சி மட்டும், குரு பயிற்சி மட்டும் நடக்க இருக்கிறது. மே 1ஆம் தேதி அவர் இதில் வரை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டார். அவர் 8ஆம் இடத்தில் மறைகிறார். எனவே 8ஆம் இடத்தில் மறைகிறார் என்று கவலைப்பட வேண்டாம். ஏன்னா 3 6 கூடம் போய் 8இல் மறைய கெட்டவன் கிட்டிலில் கெட்டிலில் என்ற ராஜயோக விதிப்படி யோகத்தை கொடுப்பார். ஏதோ ஒன்று எதிர்பாராம ஏதோ ஒன்று செஞ்சிருப்பீங்க, அது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. திடீர் முன்னேற்றம், திடீர் பதவி, திடீர் செல்வாக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் உள்ளார். வெளியூர் வெளிநாட்டு மூலம் வருமானம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இணையதளம் வைத்தவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க போகுது.
மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் உள்ளார். வெளிநாடு, வெளி மாநிலத்துக்காக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கப் போகிறது. குறிப்பாக வெளிநாட்டிற்கு வந்து பாஸ்போர்ட் வைத்து விசாவுக்காக காத்திருப்பவர்களுக்கு விசா கிடைத்து நல்ல ஒரு வேலையானது கிடைக்கப் போகிறது. அவருடைய பார்வை 12, 2, 4ஆம் இடத்தில் பெறுவதால் இரண்டாவது தொழில் சிறப்பாக இருக்கும். சயன அயனசம், தூக்கம், நித்திரை சுகம், உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகள் வந்து அகலப் போகிறது. வெளிநாட்டில் வந்து குடியுரிமைக்காக விண்ணப்பித்தவருக்கு நாளை குடியுரிமை கிடைக்கப் போகிறது. எனவே வந்து ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்கள் செய்வதற்கு மிகவும் சிறப்பு. அவர் தனஸ்தானத்தை பார்ப்பது தனம், பொருளாதாரம், குடும்ப வாக்கு, பேச்சு, குடும்பத்தில் வந்து மங்களகரமான நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. தனம் வருவழி, தனம் செல்லும் வழி குறித்து ரெண்டாம் தனம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்க போகிறது. சொல்லிக் கொடுக்கும் துறை, வங்கித்துறை, நிதித்துறை, ஒரு வழக்கறிஞராக இருப்பது, கன்சல்ட் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், பணத்தை பணமாக வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், நகையை வாங்கி கொண்டு பணத்தை கொடுப்பாங்க, நகை பேங்க் அகடி இருக்கிற கடை கடைசி வைப்பவர்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பில் வந்து குரு பகவான் தனஸ்தானத்தை பார்ப்பது மிகவும் சிறப்பு. நான்காம் இடத்தை பார்ப்பார் வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், உற்றாவர்களிடையே இருந்த பகைமை நீங்கி நல்ல ஒரு உறவுகள் மூலம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. தாய் வழி சொத்தானது கிடைக்கப் போகிறது. வீடு, நிலம், வண்டி, வாகனம், நல்ல சொகுசான கார் வாங்க போகிறீர்கள். நல்ல ஒரு சொகுசு கார். கல்வியில் எந்த படிப்பு, எந்த கோர்ஸ் எடுத்தால் நல்லா இருக்கும். +2 படிப்புகள்லாம் இந்த கோர்ஸ் எடுத்தால் வாழ்க்கையில் இது மாதிரியான படிப்பு எடுக்கும்போது எதிர்காலத்து சிறப்பாக இருக்கும். கல்வி ஸ்தானத்தை பார்க்கும் குரு உங்களுக்கு அந்த அறிவாற்றலை வந்து கொடுப்பார். தாய் வழி இருந்த மனக்கசப்புகள் நீங்கி தாய் வழி மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். தாய் மூலம் உங்களுக்கு உதவி கிடைத்து, தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவி கிடைத்து மிகவும் செல்வ சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் உள்ளார். எனவே இந்த குரோதி வருடம் உங்களுக்கு மிக மிக ஒரு உற்சாகத்தையும் செல்வ செழிப்பையும் எதிர்பாராத அதிர்ஷ்டையும் புகழையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிக மிக சிறப்பாக உள்ளது இந்த ஒரு வருடம். எனவே அடுத்தும் கூட சனி பெயர்ச்சியான 6ஆம் இடத்துக்கு போகிறார். நோய் நொடி, எதிரி, வம்பு வழக்கு அனைத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து அவர் செல்கிறார். எனவே பொற்காலமான குரோதி அதிர்ஷ்டம், செல்வம், புகழ், எதிர்பாராத திடீர் பதவி, திடீர் புகழ் அமைப்பை கொடுக்கக்கூடிய புத்தாண்டாக அந்த குரோதி புத்தாண்டு உங்களுக்கு வந்து இருக்கிறது. தசாபுத்தியும் ஒத்துழைக்கணும். தசாபுத்தி ஏன்னா வந்து இது வந்து கதிங்கிற கோல்சார தொடர்பு. இதையும் மீறி நீ கஷ்டப்படுறோம். உங்க ஜாதகத்தில் 6ஆம் திசையோ அஷ்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ இருக்கும் பொழுது கெடுதலை கொடுக்கும்.
இது வந்து எல்லாத்துக்கும் தான் அந்த பலன் நடக்குங்கிறது அவசியம் இல்லை. அப்படி ஆறாம் அதிபதி அஷ்டமாதிபதி திசை நடக்கிற போல கெடு பலன் சற்று குறைவாகத்தான் நடக்கும். 2026, 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சோன்னு சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வரும், போய் பாருங்க. 2022 இரண்டு தலைவர்கள் ஒரே பதிவில் கணித்திருக்கேன். ஒரு பதிவு ஒரு தலைவர் வந்து ஜூன் 5ஆம் தேதி தெரிந்துவிடும். தனிப்பட்ட முறையிலும் கணிச்சிருக்கேன். 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு என் சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணினா என்ன வீடியோ வரும். 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சீங்கனாலும் என்னுடைய வீடியோ போய் பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.